ரமலான் பெருநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள மஸ்ஜிது மஹ்மூது அகமதியா முஸ்லிம் ஜமாஅத் பள்ளிவாசலில் ரமலான் பெருநாளை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையின் போது அனைத்து சகோதர சகோதரிகளும் ஆற தழுவி அன்பை வெளிப்படுத்திக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த ஜமாத்தின் தலைவர் ஜமால் மொய்தீன் அவர்கள், இந்த ரமலான் பெருநாளில் அன்பும் சகோதரத்துவமும் தீமைகளுக்கு வழிவகுக்காமல் பிறருக்கு உதவி செய்யும் நாளாக இந்த நாள் சிறந்த மார்க்கமாக அமைகிறது. மேலும் இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் என பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக பிறருக்கு உதவி செய்கின்ற நல்ல மனப்பான்மையோடு ஒற்றுமையாக வாழ்ந்திட வேண்டும் என்று அனைவருக்கும் ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
இது எந்த அளவுக்கு இஸ்லாத்தில் மட்டுமல்ல மற்ற மார்க்கங்களிலும் கூறப்பட்டிருக்கிறது. இயேசு குறித்து கூறியதாக பைபிளில் நாம் பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டில் காணாமல் போன நூறு ஆடுகள் இருந்தாலும் அதில் ஒன்று காணாமல் போய்விட்டால் அந்த ஒன்று காணாமல் போன அந்த ஆடு மீண்டும் திரும்ப பெற்றால் அந்த ஆட்டு இடையனுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி ஏற்படுமோ அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று இயேசு கிறிஸ்து கூறியதாக பைபிளில் காண்கின்றோம். ஆக காணாமல் போன்ற ஒன்று திரும்ப கிடைத்தால் எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி ஏற்படுமோ என்று இயேசு கிறிஸ்து சொன்னாரோ அதே பொருளில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த பெருநாளுக்கு ஈத் என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். அதாவது காணாமல் போன்ற ஒன்று காணாமல் போன்ற ஒன்று திரும்ப கிடைத்திருக்கின்றது. ஆக ரமலான் மாதத்தில் ஒரு மாத காலமாக நாம் இறைவனுக்காக உணவு உண்ணாமல் இருந்தோம், பசித்திருந்தோம் இறைவனுக்காக. ஆக இறைவனுக்காக ஒருவர் பசித்திருக்கிறார் என்றால், உணவு உண்ணாமல் இருக்கிறார் என்றால் இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக அவர் அந்த உணவை தவிர்க்கின்றார். இதுதான் காணாமல் போவது. அந்த ஒரு மாத காலமாக காணாமல் போய்விட்ட அந்த ஒன்று பெருநாளில் நீங்கள் கொண்டாடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அந்த காணாமல் போன்ற இறைவனுக்காக எதனை அவர் தவிர்த்தாதோ அது பெருநாளில் மீண்டும் கொண்டாடப்படுகின்றது. இன்னொரு நபி மொழியில் வருகிறது, ஒருவர் செய்கின்ற ஒரு நன்மைக்கு பத்து மடங்கு நற்கூலி இருக்கும் என்று. இந்த ஹதீஸின் நபி மொழியின் படி பார்க்கும்போது முப்பது நாள் ஒருவர் நோன்பு நோக்கின்றார், அந்த முப்பதுக்கு பத்து மடங்கு இறைவன் நற்கூலி கொடுக்கின்றான். அப்படி என்றால் முந்நூறு நற்கூலிகள் கொடுக்கப்படுகின்றன. ஆக ஒரு ஆண்டிற்கும் ஏறக்குறைய முந்நூறு நாட்கள் வருகின்றன. ஆக இந்த ரமலான் மாதத்தில் முப்பது நாட்கள் நோன்பு நோற்பது என்பது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அது முந்நூறு நாட்கள் நோன்பு நோற்பதற்கு சமமாகும். ஆக ஒரு மனிதர் இந்த ஒரு மாதத்தில் முப்பது நாட்களில் நோன்பு நோக்கின்றார் என்றால் அவர் இறைவனுக்காக முந்நூறு நாட்கள் நோன்பு நோற்பதற்கு சமமாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் இது கொண்டாடப்படுகின்றது.
இதன் மூலமாக பசித்தவர்கள், வறுமையில் இருப்பவர்கள், அவர்கள் எவ்வளோ கவலைப்படுகிறார்கள், எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள், எவ்வளோ துன்பப்படுகிறார்கள், அதை பற்றி உணரக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் ஒவ்வொரு பிற அந்த நோன்பு வைப்பவருக்கும் தெரிகின்றது. அப்போதுதான் அவர் அந்த ஏழைக்காக உணவளிக்கவும் தயாராகின்றார். எனவே தான் பெருநாள் அன்று இந்த ஏழைகளுக்காக நீங்கள் உணவு கொடுக்க வேண்டும். சதகுத்துல் ஃபித்ர் என்று அதற்கு பெயர். அதாவது பெருநாளுக்காக ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய நன்கொடை, மன அது நன்கொடை நன்கொடையாக இருக்கின்றது. எனவே நீங்கள் இன்று கொண்டாடுகின்றீர்கள், இந்த கொண்டாட்டம் எப்போது ஏழைகளுக்கும் சென்று சேரும் என்றால் அப்போதுதான் உண்மையான ஈதாக, உண்மையான பெருநாளாக இது கருதப்படும் என்ற அடிப்படையில் தான் ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியிருக்கின்றார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் ஓ எம் முசாமின் முலவி, சுல்தான் மொய்தீன் மற்றும் இஸ்லாமிய சகோதரர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.